ஸோ அனைவரும் நலமா எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அப்படியே போகிற போக்கில் பாடலான்னு சொல்லிட்டு வந்தோம். அதாவது இந்த 48 laws அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராபர்ட் கிரீன் அவர் வந்து ஒன்று பண்ணி வச்சுட்டு போயிட்டாப்புல. அதாவது 48 வகையான லாஸ் இருக்குது. எதுக்காக அப்படின்னா, to become a powerful position, to have a powerful position, to become a powerful one. அதுக்காக உண்மையிலேயே அதில் வந்து sigma ஓரியன்டான சில கேரக்டர் அப்படிங்கிறது அந்த 48 லாஸ்க்குள்ளே வந்து அடங்கியிருக்கு. ஆக்சுவலி இந்த 48 laws அப்படிங்கிறது ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து பலவிதமான கான்ட்ரவர்ஷியல், ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவான இது விஷயங்கள் போச்சு, இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் போச்சு, பலவிதமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்தது. பட் இங்கே வந்து நம்ம பார்க்க போகிறோங்கிறது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் ஓரியன்டாக ஒரு sigma, அதுக்குள்ளே அந்த 48 லாஸ்க்குள்ளே அடங்கியிருக்கக்கூடிய sigma ஓரியன்டான கேரக்டர் என்ன, அந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். Because அந்த மாதிரி கேரக்டர் நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து அதை இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். எப்படி அப்படிங்கிறத கடைசியிலையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கிறத பார்த்துடலாம். கரெக்டு தானே? ஓகே. இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது நெவர் அப்பியர் டூ பர்ஃபெக்ட். இதுக்குள்ளேயே psychology இருக்குது, இதை அப்படியே ஆப்போசிட்லேயே நீங்கள் பொருத்தி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது என்னது? Never perfect too perfect. இந்த உலகத்தில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு நினைக்கிறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, ரொம்ப அப்படியே பிஹேவ் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப போட்டு அப்படியே அழட்டிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்கள் ஆக்சுவலி பர்ஃபெக்டாக இல்லைன்னு அர்த்தம். உண்மையான ஒரு sigma, ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய எமோஷனலி பேலன்ஸ்டாக இருக்கவங்களுடைய பிஹேவியருங்கிறது எப்படி இருக்குன்னா, அப்படியே அலட்டிக்காமல் ரொம்ப அழகாக அப்படியே ஒரு அமைதியான ஒரு நதி போகுது பாருங்கள், அதே மாதிரி இப்படி அலட்டிக்காமல் அப்படியே போய்கிட்டு இருக்கும். சில கம்பெனிஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப அலட்டிக்காமல் அவங்க வேலை செய்வாங்க. அவங்களோட நகர்வுகள்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களுடைய நகர்வுகள்லாம் பாருங்கள், ரொம்ப அப்படியே அமைதியாக இருக்கும். அது என்றைக்கு ரொம்ப பெருசாகவும் போகாது, ரொம்ப கீழே வராது, ரொம்ப ரொம்ப மைல்டாக, அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டீப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது அந்தளவுக்கு டீப்பான ஒரு விஷயம். அதனால் என்றைக்குமே நாம் எங்கேயுமே தன்னை வந்து நம்ம ரொம்ப அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நம்ம நினச்சிக்க கூடாது. That's very very important thing. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்கிறதா நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு. Self respect attract respects. Yes, இந்த இதெல்லாம் பொய் தெரியுமா? அந்த மேனிப்புலேஷன் அது இதுங்கிற கதையெல்லாம் இல்லை. ஒருத்தனை நம்ம அப்படியே அதிகாரம் பண்ணால் அவன் வந்து என்னை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்கிறதெல்லாம் கிடையாது. அவன் என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்மளை போட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்பானுவன். என்ன, நம்மளை பொறுத்த வரைக்கும் we need to be self respect. அடுத்தவங்க நம்ம மதிக்கணும்னு சொன்னால் நாம் நம்மளுடைய ரெஸ்பெக்டை காப்பாற்றிக்கணும். அவங்க மதிக்கிறதுக்கும் என்ன என்னுடைய ரெஸ்பெக்டை நான் காப்பாற்றிக்கிறதுக்கும் நான் செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், எந்த விதமான சுச்சுவேஷன்னாலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத, எந்த விதமான சுச்சுவேஷனுக்கும் தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்காத மக்களை மட்டும்தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
That will gain the respect of others. சூப்பரில். உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேர்த்தெல்லாம் பார்க்கும்போதே கொஞ்சம் கரிஷ்மாவாக இருப்பாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க பலவிதமான சுச்சுவேஷன், பலவிதமான ப்ரெஷர் வந்திருந்தாலும் அவங்க வந்து அதுக்கு வந்து எதுவும் விட்டு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க ரெடியாகவே இருக்க மாட்டாங்க. That is what they are. இல்லை, சூப்பர்ல. அது அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்ய வேண்டியது. So you no need worry about யாரும் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணல, அதெல்லாம் தேவையில்லை. நாம் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் காப்பாற்ற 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 ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை கெயின் பண்ண கெயின் பண்ண எல்லாரும் நம்மளை மதிக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்ம சொன்னால் அதில் ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. That's a matter. Let others underestimate you. ஒன்றும் தவறே இல்லை. யாருக்கிட்டையும் போய் நம்ம வந்து எல்லாத்தினுடைய எஸ்டிமேஷனும் வந்து அப்படியே பார்த்து எல்லாரும் எனக்கு கரெக்டாக தானே எஸ்டிமேஷன் போட்டிருக்கீங்க, சூப்பர்ப்பா, அப்போ நான் வந்து முன்னேறுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது போய். அடுத்தவர்களை உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணட்டும், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. இன்னொரு விஷயம், அடுத்தவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுல பலவிதமான பெனிஃபிட் இருக்குது. ஒரு 10ஓடு 11ஆக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் என்றைக்குமே உங்களை வச்சுக்கோங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆக்சுவலி நம்ம வேலைகள் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கட்டும், பட் நம்மளுடைய அப்பியரன்ஸ் என்றைக்குமே 10ஓடு 11 இருக்கக்கூடிய ஒரு ஆளாக மட்டும்தான் நம்மளை காட்டிக்கணும். அப்படி தான் நம்ம இருக்கணும். அடுத்தவர்கள் நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் இல்லை. அப்போ தான் நாளைக்கு நம்ம ஒரு பெரிய வேலை செய்யும் போது அதுக்கான ஒரு ரெகக்னைசேஷனுங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா பில்கேட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரா அவன் சோடா புட்டி, இவெல்லாம் எப்படா பெரிய ஆளாம் அப்படின்னு பல பேர் நினச்சிரு உண்டு. அப்போல்லாம் அவர் இதை விட பெரிய கண்ணாடி போட்டிருப்பார், அப்படியே முகத்துக்கே கண்ணாடி போட்டிருப்பாப்புல, இப்போ போட்டிருக்க கண்ணாடியோட. பட் அப்போல்லாம் நினச்சது உண்டு. பட் இன்றைக்கி அவர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஐடி விஷயங்களையே வந்து ஒரு இந்த ஐடி ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்தார் இல்லையா? அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஃபவுண்டராகவே அவர் மாறிட்டார். அப்போது அவங்கள லோ எஸ்டிமேட் பண்ண எல்லாருமே அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது, லோ எஸ்டிமேட் பண்ணதோடு சேர்த்து அவங்களோட செயல்பாடுகளை பார்க்கும்போது வேறு லெவலில் நீங்கள் வந்து பீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. That's a matter. Let others underestimate you. Don't click the wrong bell. Yep, we should not click the wrong bell. என்றைக்குமே லைஃப்பில் வந்து எல்லா விதமான முடிவுகளையுமே ரொம்ப ரொம்ப நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, என்ன சில மனிதர்களாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, what ever. But முக்கியமாக நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, நாம் அந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக முடிவெடுக்க வேண்டியது முக்கியம்.
என்றைக்குமே நிறைய நேரம் ஒரு முடிவு பண்ணுறதுக்கு தாராளமாக நீங்கள் நிறைய நேரம் எடுத்துக்கலாம், காலம் தாழ்த்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. டிலே பண்ணுங்கள், அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. அதுக்கு மேலே அது இம்பார்ட்டண்டாக அதுவே நம்மளை வந்து டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல, அப்போ கொஞ்சம் முடிவெடுப்போம், அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்படி தள்ளி போட்டு நீங்கள் ரொம்ப யோசிச்சு, ஏன்னா தள்ளி போடுறதுனால என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த எமோஷனல் அக்ரேஷன் இருக்குல்ல, அந்த எமோஷனல் அப்சஷன்லாம் இருக்கும்ல, அந்த எமோஷனல் அப்சஷன்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிட்டோம் இல்லை. அந்த பொய்யான காரணங்கள்லாம் அந்த வடிகட்ட வடிகட்ட ஆட்டோமேட்டிக்காக அந்த பொய்யான காரணங்கள்லாம் அப்படியே இதாக ஆரம்பிக்கும். டிலே பண்ண டிலே பண்ண பொய்யான காரணங்கள் எல்லாம் கீழே ஆரம்பிச்சிடும். உண்மையிலேயே இது எதுக்கு வேணும், அது எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது அப்போ தான் நமக்கு தெரிய வரும். அதனால் எடுத்தோடனே முடிவெடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க. முக்கியமாக ஒரு மனிதர்களை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரதுக்கு முன்னாடி பல நேரங்களில் நீங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் யோசிங்க, ரொம்ப டீப்பாக நீங்கள் யோசிங்க. அதுக்கு பல நேரங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன? Yes, we should not click the wrong button or the wrong person, right? Unpredictable will become powerful one. என்றைக்குமே பவர்ஃபுல் பீப்புள் வந்து என்றைக்குமே அன்பிரடிக்டபிளாக தான் இருப்பாங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் உங்களோட ஐடியாஸை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்கக்கூடாது. டிசர்வான ஆட்கள்கிட்ட, ரொம்ப செலக்டிவாக டிசர்வாக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட மட்டும்தான் ஒப்பீனியன் கேட்கணும். சும்மா போகிற போக்கில் இவன்ட்ட கேட்டு பார்ப்போம், அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம்னு சொன்னால் உங்களோட ஐடியாஸுங்கிறது மிஸ்யூஸ் பண்ணப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் மிஸ்கைட் பண்ணப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப செலக்டிவாக இருக்கிறது it's very very important thing இல்லையா? அதே நேரத்தில் நம்மளுடைய மூவ், அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் கூடிய ஆட்கள் யாருக்குமே, ஈவன் நமக்கு பக்கத்தில் கூடிய ஆட்களுக்கு முதற்கொண்டு தெரியக்கூடாது நம்ம என்ன முடிவெடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம என்ன ஒப்பீனியன் கேட்டுக்கிறோங்கிறது ஓகே, பட் நம்ம என்ன முடிவெடுக்க போகிறதுங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. We should be unpredictable. Powerful people எல்லாருமே அதை தான் செய்வாங்க. Leave no room, take revenge. எந்த ஒரு விஷயமும் வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டா அது அப்படியே போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிக மிக பெரிய தவறு. ஒரு பர்சன் நம்மக்கிட்ட வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, நான் விலகி போக போக அவங்களுக்கு எனக்கே தெரியாமல் நான் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இல்லை, நம்ம யாருன்னு காட்டாமல் போனால் போயிட்டு போகுது, போனால் போயிட்டு போகுது, நம்ம விட விட அவர்களுக்கே தெரியாமல் இவங்ககிட்ட இன்னும் நிறைய கேம் விளாடலாம் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நம்ம மேலே நிறைய அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு நாமளே ஒரு ஸ்பேஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம், நாமளே வந்து ரூம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். So we should not leave any room, we need to take the revenge. வேறு வழியே கிடையாது. மேனிப்புலேட் பண்ணுறவங்களோ அவங்களுடைய பாஷையில் எப்படி அவங்களுக்கு சொன்னால் புரியுமோ அந்த பாஷையில் அவங்களுக்கு நம்ம சொல்லி தான் ஆகணும். Everything will be the legal way இல்லையா? லீகலாக 1000 வழிகள் இருக்குல்ல, அந்த வழிகள்லேயே நீங்கள் தாராளமாக பதில் சொல்லலாம், ஒன்றும் தவறே கிடையாது.
அந்த மாதிரி உங்களால் வந்து ரிவெஞ்ச் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் மீது தவறு இருக்குது, நீங்கள் இன்னும் உங்களை வளர்த்துக்க வேண்டியது இருக்குங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. காரணமே இல்லாமல் மன்னிப்பே கேட்காத ஆட்கள் எல்லாம் நீங்கள் வாலண்டியராக மன்னிக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ள பீப்புள் ப்ளீஸிங் மென்டாலிட்டி இருக்குது, அதை நீங்கள் மாற்றிக்க வேண்டியது இருக்குது. அது ஒன்றும் உங்களோட நேச்சர் இல்லை, அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இனிமேல் யாருக்கிட்டையும் நம்ம வாலண்டியராக போய் ஏமாறாமல் இருப்போம், யாரும் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்காத அளவில் இருப்போம். அதே நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க அகைன் அண்ட் அகைன் நமக்கு வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்கள திருப்பி ரிவெஞ்ச் அடிக்கிறதுக்கு எந்த விதமான தயக்கமும் காட்டாதீர்கள். என்ன, பி வேர் you need. நீங்கள் என்னவா இருக்கீங்கிறத விட ரொம்ப முக்கியமானது நீங்கள் எங்கே இருக்கீங்கிறது. உங்களுடைய எல்லா விதமான எமோஷன்ஸும் எங்கே ரெகக்னைஸ் பண்ணப்படுதோ அங்கே நீங்கள் இருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எங்கே செக்யூர்டாக இருக்கீங்களோ, நீங்கள் எங்கே பர்ஃபெக்டாக பொருந்துறீங்களோ அங்கே நீங்கள் இருக்க வேண்டியதுதான் நல்லது. ஒரு ஸ்கொயர் ஃப்ரேமில் போய் ஒரு ஆரோ போய் உட்காராதுல்ல, ரைட்? அப்படி நீங்களாக உங்களை கம்பல் பண்ணி அங்கே போய் நீங்கள் உங்களை புகுத்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தப்பு பண்ணுறீங்க. முக்கியமாக உங்களுக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். நான் எதுக்குமே டிசர்வ் இல்லை, அதனால தான் அதுலேயாவது போய் நான் டிசர்வ் ஆகிக்கிறேன், அதுலேயாவது போய் நான் வந்து ஒட்டிக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு அர்த்தம். I feel my self நத்திங்னு அர்த்தம். I feel myself inadequate for any திங்னு அர்த்தம். என்ன? So be where you need. Use your enemies. எனிமீஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற டெக்னிக்ஸையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது அவங்க விட்டுட்டு போகிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க இனிமேல் நம்ம பக்கம் திரும்பி பார்க்காதெல்லாம் இருக்குன்னு சொன்னால், அப்போ அந்த ரிசல்ட்டை அவங்ககிட்ட இருந்தே எப்படி கொண்டு வரதுங்கிறத யோசிங்க. Use your enemies, use their brain for your favour. உங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஃபேவரபுளாக திங்க் பண்ண வைக்கிற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். தெரப்பியூட்டிக் சப்போர்ட், என்னென்ன தெரப்பியூட்டிக் சப்ளிமெண்ட் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு, ஒரு வேளை இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் கற்றுக்கிறதுக்கு you can go for the CBT, cognitive behaviour therapy for anxiety. நமக்கு ஆன்சைட்டி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எந்த விதமான விஷயங்களையும் செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு செல்ஃப் டவுட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எது செஞ்சாலும் அதில் 2 ஒப்பீனியன் 3 ஒப்பீனியன் வரும். ஒட்டு மொத்தத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்ய மாட்டோம். அப்போ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு we need to go for the cognitive behaviour therapy. அது நம்ம வந்து ஒரு வீக்லி 2 செஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ராபப்ளி அது ஒரு மந்த்தில் வந்து அதை நம்ம கவர் பண்ண பார்க்கலாம். It's matter. ஏன்னா அது depends upon the severity of your problem இல்லையா? ஸோ அது வந்து நம்ம பார்க்கலாம். நோ வரி. ஃபஸ்ட்டு செஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இது தெரப்பி தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் நாங்கள் சொல்லுவோம், நான் சொல்லுவேன். சைக்கோடைனமிக் அப்ரோச் வர PTSD, இந்த ஆன்சைட்டி அப்படிங்கிறத விட வந்து ரொம்ப சீரியஸான விஷயம் அப்படிங்கிறது போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்லக்கூடியது. அதாவது உங்களோட சைல்டுஹுட் அப்படிங்கிறது மிக மோசமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கே தெரியாமல் ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஓவர் பேம்பர்டாக வளர்க்கப்பட்டிருக்கீங்க, இல்லை ஓவர் டிஸ்கிரிமினேட்டடாக நீங்கள் வளர்க்கப்பட்டிருக்கீங்க. இப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டைமில் யாராவது ஒருத்தர் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிக்கிட்டு நாம் வந்து வெளில வந்துருக்கோங்கிற பட்சத்தில் அது எல்லாமே அன்கான்ஷியஸாக நம்மளோட எமோஷன்ஸை பலவிதமான இடங்களில் அஃபெக்ட் பண்ணும். நமக்குள்ளே பலவிதமான ப்ராப்ளமேட்டிக் பிஹேவியர், பலவிதமான ப்ராப்ளமேட்டிக் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே நமக்குள்ளே இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு சைக்கோடைனமிக் அப்ரோச் இருக்குது. அந்த தெரப்பியை வந்து we can go for it. NLP for the reframe the thoughts. Yes, neuro linguistic ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் ரொம்ப முக்கியமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுறது என்ன அப்படின்னு சொன்னால், ஆக்சுவல் திங்க் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கலாம், பட் நம்ம எமோஷ்னலாக அதை வேறு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம பல நேரங்களில் வந்து டாக்ஸிக்கான பர்சனை கூட வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லான பர்சனை புரிஞ்சுக்கிறோம். பல நேரங்களில் டாக்ஸிக்கான என்வாயர்மெண்ட்டை எந்த கம்பெனி எனக்கு எந்த ரெகனைசேஷன் கொடுக்க போகிறது இல்லையோ அதை கூட ஏதோ ஒரு மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து கொடுத்து அது கூட நம்ம வந்து இருக்க பழகுறோம். டாக்ஸிக்கான என்வாயர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து என்கேஜ் பண்ணுறோம், ஏன்னே தெரியல. அதுக்கு நாமளே பலவிதமான பொய்யான காரணங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி பலவிதமான குழப்பங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே நம்மளோட எமோஷன்ஸ்னால வரக்கூடியது. ஆக்சுவல் ரியல் திங்க் என்னங்கிறது என்னால் என்னோட எமோஷன் பார்க்க வர்றதே இல்லை. அதை பார்க்க விடணும்னு சொன்னால் இந்த NLP think அப்படிங்கிறது இதுவும் ஒரு தெரப்பி தான். இது வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். Humanistic approach for the slow self esteem. உங்களுடைய லோ செல்ஃப் எஸ்டீமை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா செல்ஃப் ஆக்சுவலைசேஷனை பேஸ் பண்ணியிருக்கிற இந்த ஹியூமனிஸ்டிக் தெரப்பியை வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய actual what is actual me அப்படிங்கிற விஷயங்களை காட்டும். என்எல்பிங்கிறது ஆக்சுவல் திங்கை பற்றி காட்டுறது, இது நம்மளோட ஆக்சுவல் செல்ஃபை பற்றி காட்டுறது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். It's a matter. வேறு என்ன இந்த மாதிரியான தெரப்பி ஓரியன்டான ஸ்டஃபுக்கு, இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்க்கு இதான் நம்மளுடைய நம்பர், நம்மளுடைய அட்மினுடைய நம்பர். தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு என்ன கிளம்புவா? Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. That is what.